vadachennai என்றாலே அங்கு வசிக்கும் மக்களின் உழைப்பை புறக்கணித்து அங்கிருக்கும் தொழிற்சாலைகள்தான் முன்னிலைப்படுத்தப்படுகின்றன. சென்னையில் அதிக அளவு ஆபத்து மிக்க தொழிற்சாலைகள் இயங்கும் பகுதிகள் vadachennai பகுதி முதன்மையான இடமாக திகழ்ந்து வருகிறது. கெமிக்கல் நிறுவனங்கள், எண்ணெய் கிடங்குகள், உலோக நிறுவனங்கள் என எண்ணிலடங்காத தொழிற்சாலைகளில் இருந்து வெளியேறும் கழிவுகள் vadachennai பகுதி மக்களின் அன்றாட வாழ்க்கையை கேள்விக்குறியாக்கி கொண்டிருக்கின்றன. கொடுங்கையூர் குப்பை கிடங்கிலிருந்து வெளியேறும் துர்நாற்றமும் அதனால் ஏற்படும் சுகாதார சீர்கேடுகளிலிருந்து தங்களை பாதுகாக்க வேண்டும் என்ற கோரிக்கையை தொடர்ந்து வைத்து வரும் vadachennai பகுதி மக்களுக்கு பேரிடியாக அமைந்திருக்கிறது சென்னை மாநகராட்சியின் குப்பையிலிருந்து மின்சாரம் தயாரிக்கும் திட்டம்.
இந்த குப்பைமேடுக்குள்ளேயே நாங்கள் வந்து கருச்சிதைவு, க கருத்தா தரிப்பு தாமதமாகுது, கேன்சர் வருது, இதெல்லாம் பாதிக்கப்படுறோம். போதா குறைச்சிக்கு சின்ன மாத்தூரில் நடக்கிற எரிஉலை திட்டத்தினால அவங்க ந நடக்கிற பாதிப்புகளை பார்க்கும்போது எங்கள் கொடுங்கையூரில் இது நடக்குமோன்ற பயம் இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த பயத்தோடு நாங்கள் இங்கே வாழ்ந்துட்டுருக்கோம். இந்த பயத்தினால நாங்கள் அத்திப்பட்டு மாதிரி காணாமல் போயிடுமோன்னு எங்களுக்கு ஒரு பயம் இருக்குது. தயவு செய்து இந்த எரிஉலை திட்டத்தை கைவிடும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
கொடுங்கையூர் பகுதியில் சுமார் ஐநூறு ஏக்கர் பரப்பளவில் இயங்கி வரும் இந்த மாநகராட்சியின் குப்பை கிடங்கில் கிட்டத்தட்ட பதினைந்து மண்டலங்களில் சேகரிக்கப்படும் குப்பைகள் கொட்டப்படுகின்றன. குப்பைகளில் இருந்து ஏற்படும் பாதிப்பு ஒருபுறம் இருக்க, அந்த குப்பைகளை எரித்து அதன் மூலம் மின்சாரம் தயாரிக்க முடிவு செய்திருக்கும் சென்னை மாநகராட்சியின் திட்டம் அப்பகுதி மக்களின் உயிருக்கே உலை வைக்கும் விதமாக அமைந்திருக்கிறது.
இப்போ பாரு, குத்தம்பாக்கத்துக்கு போனாங்க. அங்கே இடம் க கடிச்சதுன்னு சொல்லி ஜனம் அடிக்கிறதுக்கு வந்த உடனே ஆவடி பக்கத்தில் குத்தம்பாக்கம் ஓடி வந்துட்டானுங்க. அங்கே ஒன்றுமே செய்ய முடியல. அந்த இடத்துல பிரம்மாண்டமான பஸ் ஸ்டாண்டு வருது. இப்போது இவங்க என்ன நினச்சாங்களோ அதுக்கு நல்ல வேலையாக செஞ்சுருக்காங்க. அதே மாதிரி மீஞ்சூரண்ட ஒரு இடம் பார்த்து போய் போயிருக்காங்க, காட்டு பள்ளியன்னு சொல்லி. அங்கே ஜனங்க கூட ரிவோல்ட் பண்ணி அடிக்கிறதுக்கு வந்த உடனே அது விட்டுட்டானுங்க. இப்படியெல்லாம் பார்க்கும்போது என்ன தெரியுதுன்னா, இந்த ஜனங்க வந்து முட்டாளுங்கோ, இவங்களாண்ட ரெவல்யூஷன் ரெவல்யூஷனரி கெப்பாசிட்டி இல்லை, ரிவோல்ட்டிங் கெப்பாசிட்டி இல்லைன்றது தான் ப்ரூவ் ஆகுது.
ஏற்கனவே மணலி பகுதிகளில் குடியிருப்புகளுக்கு அருகிலேயே அமைந்திருக்கும் எரி உலையால் மூச்சு திணறல், காசநோய், நரம்பு தளர்ச்சி உள்ளிட்ட பல்வேறு நோய்களை சந்தித்து வரும் பொதுமக்கள் கொடுங்கையூர் குப்பை கிடங்கில் பல நூறு கோடி ரூபாய் மதிப்பில் இரண்டு எரி உலைகளை அமைக்க முயற்சிக்கும் சென்னை மாநகராட்சியின் முடிவுக்கு கடும் எதிர்ப்பு கிளம்பி உள்ளது.
கொடுங்கையூர் குப்பை கிடங்குல ஏகப்பட்ட நாலாயிரத்தி ஐநூறு லாரி குப்பை க வந்துகிட்டு இருக்குது இப்போது. அது வந்து பயோமைனிங் பண்ணுறதுக்காக அந்த ஸ்கீம் கொண்டாந்தாங்க. அது ரொம்ப வரவேற்கத்தக்கது.
ஆனால் அந்த பயோமைனிங்க்கு அப்புறமா இன்சுலேட்டர்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த எரிஉலை திட்டம் எங்களுக்கு வேணாம். ஏன்னா ஏற்கனவே குஜராத்தில் ஃபெயிலியர் ஆகிடுச்சு, டெல்லியில் ஃபெயிலியர் ஆகிடுச்சு. இப்போ வந்து சின்ன மாத்தூர் மணலியில் வந்து ஒரு இன்சுலேட்டர் நடந்துக்கிட்டு இருக்குது. அதனால் நிறைய நாங்கள் போய் பார்த்தோம், அங்கே நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அதனால் வியாதிகள் நிறையா வருது, மாசுபடுது, அசுத்தமான காற்று, அசுத்தமான தண்ணீர், இந்த மாதிரிலாம் இருந்துகிட்டு இருக்குது. இதை வந்து திரும்ப வந்து கொடுங்கையூரில் மூவாயிரத்து நானூறு கோடிக்கு கார்பரேஷன் சென்னை மாநகராட்சி வந்து வேறு ஒருத்தருக்கு ப்ரைவேட் பார்ட்டிக்கு அலாட் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து இன்சுலேட்டர் மூலியமாகவே இந்த எரி மின்சாரத்தை தயாரிக்கிறேன் சொல்கிறாங்க. திரும்ப வந்து இந்த குப்பைமேட்டில் வந்து எரிஉலை மின்சாரம் தயார் பண்ணுறது அறவே ஒழிக்கணும், அதை எடுக்கணும், நீங்கள் அதை செய்ய செயல்படுத்தக்கூடாதுங்கிறேன்.
Krishnamurthy Nagar, Ezhil Nagar, Rajaratnam Nagar, M K P Nagar, Sathyamoorthy Nagar, Mullai Nagar என பல்வேறு பகுதிகளில் சுமார் ஐந்து லட்சம் அளவிலான மக்கள் வசித்து வரும் நிலையில் இதுபோன்ற எரி உலை திட்டங்கள் தொடர்ந்து செயல்படுத்தப்பட்டால் vadachennai பகுதி மக்கள் வாழவே தகுதியற்ற இடமாக மாறிவிடும் என ஆதங்கத்தை வெளிப்படுத்துகின்றன.
ஃப்யூச்சரே வந்துட்டு குழந்தைங்க ஆஹ் தலைமுறைகளே வந்துட்டு அதிக அளவில் பாதிக்கப்படுது. ஸோ கண்டிப்பாக இந்த குப்பை மேடு வந்துட்டு அகற்றப்படணும். சுகாதாரமான ஆரோக்கியமான வாழ்வு வாழ்கிறதுக்கு நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த மாதிரியான டிசீஸை ஏற்படுத்தக்கூடிய ஆஹ் நோய்களை உருவாக்கக்கூடிய இந்த குப்பை மேடை வந்து அகற்றணும். எரி உலை வந்து வருதுன்னு அந்த மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் எது கொண்டு வந்தாலும் சரி, மக்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லாத அளவுக்கு கொண்டு வரணும். அது இங்கே வராத அளவுக்கு பார்த்துக்கிறங்க. இது எங்களுடைய தாழ்மையான.
vadachennai வளர்ச்சி திட்டம் எனும் பெயரில் ஆண்டுக்கு ஆயிரம் கோடி ரூபாயை ஒதுக்கி பல்வேறு வளர்ச்சிப் பணிகள் நடைபெறுவதாக கூறும் தமிழக அரசே அப்பகுதிகளை ஆபத்து மிக்க பகுதியாக மாற்றும் எரிஉலை திட்டங்களை அமைக்க முற்படுவது எந்த வகையிலும் ஏற்புடையது அல்ல என சமூக ஆர்வலர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். சென்னையின் மற்ற பகுதிகளைப் போல vadachennai பகுதி மக்களும் பாதுகாப்பாகவும் நிம்மதியாகவும் வாழ தேவையான வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டியது தமிழக அரசின் தலையாய கடமை. Tamiljanam செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் பிரதீப்புடன் செய்தியாளர் நாகராஜன்.